அசிடிட்டி பிரச்சனை இருக்குது, ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு ஏப்பம் வந்துட்டே இருக்கும், செரிமான பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய மெடிசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் நம்ம பார்க்க போகிற இந்த சேஞ்சஸ் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிம்டம் நல்லாவே குறையும். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உணவு 3 வேளையும் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிக்கணும். உணவு வந்துட்டு பிரித்து பிரித்து சாப்பிடணும். மெயினாக நைட்டில் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட்டுக்கணும். செகண்ட் வந்துட்டு உங்களுடைய உணவுல ரொம்ப புளிப்பான, காரமான, ஆயிலியான உணவுகள் அவாய்ட் பண்ணிக்கணும். மூன்றாவது, நைட்டு தூங்குறப்ப கண்டிப்பாக தலைக்கு தலையணை வச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய உணவு குழல் வயிற்று பகுதிக்கு கொஞ்சம் மேலே இருக்கணும். நீங்கள் ஃப்ளாட்டாக படுத்திருக்கிறப்போ வயிற்று பகுதியிலிருந்து உணவு குழலுக்கு ஈஸியாக ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான்காவது, நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிறது இல்லை நடக்கிறது அதெல்லாம் பண்ணணும், படுக்கக்கூடாது. ஐந்தாவது, நீங்கள் நைட்டு தூங்குறப்போ லெஃப்ட் சைட் படுத்து தான் தூங்கணும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.